ஹரே கிருஷ்ணா. பரமஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் பார்த்தோம். அதில் வந்து கூடவே வரலாறு தெரியணுங்கிறதுக்காக ஹரிவம்சம் அதில் இருந்தும் பார்க்கிறோம். பாகவதத்துடைய சிறு விஷயங்கள் இதில் கொஞ்சம் வரலாற்று பூர்வமாக இருக்குது. வரலாற்றுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னா கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி இதை பார்க்கிறோம். Indraprastham நகரம் உண்டானதை பற்றி பார்க்கலாம். பாஞ்சால மன்னன் துருபதன் தான் நடத்துகிற தான் நடத்திய யக்ஞ குண்டத்திலிருந்து தோன்றிய அழகிய பெண் திரௌபதிக்கு சுயம்வரம் நடத்துறதுக்காக ஏற்பாடு செய்து எல்லா மன்னர்களுக்கும் அதுபடி பத்திரிகை அனுப்புகிறான். அப்போ கிருஷ்ணர் தன்னுடைய அண்ணன் பலராமனோட பாஞ்சாலம் புறப்படுறார். பலராம் உடனே தம்பிக்கிட்ட, எனக்கு சுயம்வரத்துலலாம் பங்கு கலந்துக்க விருப்பம் இல்லை, உனக்கு விருப்பம் இருக்கா என்ன அப்படின்னு கேட்டார். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், அந்த கன்னி அந்த கன்னிகை யாரை தேர்வு செய்கிறா அப்படிங்கிறத பார்க்கத்தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னார். அதாவது யோகமாயா கிருஷ்ணலீலையில மூன்று வடிவங்களை எடுத்திருக்கிறார் கிருஷ்ணர் கட்டளைப்படி. ஒன்று நந்தருடைய ம மகளாக யசோதைக்கு பிறந்தது. ரெண்டாவது வசுதேவர் மகள் சுபத்ராவாக பிறந்தது. மூன்றாவது வடிவம் துருப துருபதன் வீட்டில் அயோனிஜா திரௌபதியாக யாக குண்டத்துல வந்தது. இப்படி கிருஷ்ணருக்கு தங்கை வடிவத்துல அவ வந்திருக்கிறார். துருபத மன்னனுக்கு அர்ஜுனுடைய பராக்கிரமம் நல்லா தெரியும். அவனை மருமகனா ஏத்துக்க ஆசை. ஆனா பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில எரிஞ்சிட்டதாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல அவருக்கு முழு நம்பிக்கை இல்லாட்டி கூட அர்ஜுனன் எங்க இருக்கிறார், பாண்டவர்கள் எங்க, எதுவுமே அவருக்கு தெரியல. மக்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பாண்டவர்கள் எங்கேயோ இருக்கிறாங்கிற நினப்பு தான் வந்தது. துருபதன் மகளின் திருமணத்துக்காக ஒரு போட்டி ஏற்பாடு செய்திருந்தார். மேல சுழண்டுகிட்டே இருக்கிற யந்திர சக்கரம், அதுக்கு பின்னாடி ஒரு மீன். அந்த அந்த யந்திர சக்கரத்துல ஒரு துளை இருக்கும். அந்த துளை வழியா அந்த மீனை தாக்கணும். மர மீன் அது. அந்த துவாரம் வழியா அம்பால அடிக்கணும். அஞ்சு தடவை வாய்ப்பு தரப்படும். அதுக்காக ஒரு வில், அஞ்சு பானங்கள் பக்கத்துல வைக்கப்பட்டிருந்தது. வில் ஒரு விசித்திரமா இருந்தது. அதை எடுக்கிறதும் கஷ்டம். அதுல வந்து பலத்தை விட வித்தை திறனையும் காட்ட வேண்டிய அவசியம் இருந்தது. அப்போ ஜராசந்தன், சிசுபாலன், துரியோதனன், துச்சாதனன் இவங்கெல்லாம் வில் எடுக்கிற முயற்சியிலேயே தோத்து போயிட்டாங்க. கர்ணன் வில் எடுத்தான், நான் ஏற்றினான். ஆனா பாஞ்சாலி அப்பவே சொல்லிட்டா, ஒரு தேரோட்டியுடைய மகளை மகனை எப்படி திருமணம் செய்துக்க முடியும்னு கேட்டுட்டா. இதனால அவன் அம்பு அங்க வச்சுட்டு திரும்பிட்டான். அதாவது பாண்டவர்கள் இப்போ ஏகசக்கரா அப்படிங்கிற புனித நகரத்துக்குள்ள மறைஞ்சி வாழ்றாங்க. அவங்களும் இந்த சம சுயம்வரத்துக்காக வந்திருந்தாங்க.
வரும் வழியில ஒரு அந்தணர் அறிமுகம் ஏற்பட்டு அங்க வந்து ஒரு பானை செய்கிறவர் வீட்டில் தங்குறாங்க. அம்மா கூட அங்கே தங்குனாங்க. பிச்சை எடுத்து தான் வாழ்ந்தாங்க. தினமும் பிச்சை எடுத்து, அது அந்தண வடிவத்தில் இவங்க இருக்கிறாங்க. அப்போ பிச்சை ஏற்று த அம்மா கிட்ட கொடுப்பாங்க. அவ வந்து அதை அவ அவ்வளோ பேருக்கும் பங்கிடு பங்கு போடுவா. சுயம்வர சபையில பாண்டவர்கள் மாறு வேஷத்துல இப்படி அந்தணராட்டம் அந்தணர்கள் கூட்டத்துல தான் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லா மன்னர்களுக்கும் ஆசை தான், ஆனால் வில்ல தூக்குற அசைக்க முடியல. அவங்களுக்கு அவம நம்பிக்கை உண்டாயிருச்சு. வெக்கத்தால ஜராசந்தன் அந்த இடத்தையே காலி பண்ணி போயிட்டான். கடைசியில் அர்ஜுனன் எழுந்த எழுந்தான். அந்த வாலிபனை பார்த்து சபையில ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் எதிர்ப்பு. ஏன்னா ஒரு பிராமணன் எப்படி இதுல பங்கேற்கலாம், யாருமே இல்லாத போது பிராமணன் அதை ஈடுகட்டுற மாதிரி வருது. அப்போ சர்ச்சைகள் உண்டாகுது. பலர் அர்ஜுனனுக்கு வெற்றி கிடை கிடைக்கட்டும்னு வாழ்த்தவும் செய்கிறாங்க. அர்ஜுனன் போனதும் சுலபமா வெளில தூக்குறான், நான் ஏத்துறான். முதல் அம்புலையே லட்சியத்தை வந்து அந்த மீனை அடிச்சு வீழ்த்திட்டான். அவன் அம்பு விடுறதுக்கு முன்னாடி அந்த வில்ல வலம் வந்து சிவபெருமான வணங்கினான். அப்போ பார்வையாளர்கள் சிரிச்சாங்க. ஆனா லட்சியத்தை அடிச்சதும் அவங்க அதிர்ச்சியும் கோபமும் அவங்களுக்கு உண்டாகுது. அந்தணர்களோ மகிழ்ச்சி, அவங்களுக்கு மகிழ்ச்சி. தங்களுடைய சதர் அந்த மேல் துணியை அசைச்சு ஜெயகோஷம் பண்றாங்க. தேவர்கள் பூமாரி பொழிகிறாங்க. தர்மர் எழுந்து நகுல சகாதேவனோட தம்முடைய இருப்பிடத்துக்கு திரும்ப தயாராகிறார். துருபதன் இந்த அர்ஜுனனை மருமகனா ஏற்று சம்மதம் தெரிவிக்கிறார். இதை கண்ட துரியோதனன் கோஷ்டிகளுக்கு கோபம் வந்தது. துருபதனை வம்புக்கு இழுக்கிறாங்க, சண்டை போட தயாராகிறாங்க. பீமனும் அர்ஜுனனும் முன்னாடி வந்தாங்க. அதனால சண்டை வந்து சுலபமா முடிவுக்கு வருது. சல்லியன் மோத வரும்போது பீமன் அந்த சல்லியனை தூக்கி ரொம்ப தூரத்தை எரிஞ்சிட்டான். அர்ஜுனுடைய அம்பால கர்ணன் துன்பப்பட்டு ஓடிட்டான். கர்ணன் அவர்களை அந்தணர் நினைச்சு ஆச்சரியப்பட்டான். இவ்வளவு திறமையா சண்டை போட்டாங்களேன்னு சொல்லி அந்த சண்டையிடும் திறனை அவன் புகழ அர்ஜுன் அவன்கிட்ட, என்கிட்ட பிரம்மாஸ்திரமே இருக்குது, இந்திராஸ்திரமும் உண்டு அப்படின்னு மிரட்டி சொன்னான். பிரம்மாஸ்திரம் வச்சிருக்கிறவங்கள யாரும் வீழ்த்த முடியாது, ஜெயிக்க முடியாது. இதனால கர்ணன் அங்கிருந்து நகர்ந்துட்டான். அது வரைக்கும் அமைதியா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கிருஷ்ணர் இப்போ சபையில எழுந்துச்சு, இந்த வாலிபன் நியாயமான முறையில போட்டியில பங்கேற்று அரசகுமாரியை அடைஞ்சிருக்கிறான், அவங்க கூட யாரும் சண்டை போடுறது முறையான செயல் கிடையாது அப்படின்னு பணிவா வேண்டிக்கிட்டார்.
சத்திரியன் வந்து பிராமணன், அதாவது சத்திரியன் வந்து ஒரு வித்தையை படிக்கணும்னா பிராமணன்ட்ட தான் போகணும். ஆனா பிராமணன் வந்து சண்டையை கற்றுக் கொடுக்கலாமே ஒழிய சண்டை போடக்கூடாது. அந்தணன் வீரர்கள் கிட்ட வந்து சண்டையிட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற அனுமதி இவங்களுக்கு பிடிக்கல. அதே சமயம் கிருஷ்ணரையும் நம்ப முடியாது. அவர் வந்து பிராமணருக்கு ஆதரவாக தான் எப்பவுமே நடந்துப்பார். அவருக்கு அதனால பிரம்மண்ய தேவா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பிராமணர்கள் ஆஹ் எவ்வளவு கஷ்டத்தை ச பட்டாலும் கிருஷ்ணரால தாங்க முடியாது. அவங்களுக்கு உடனே உதவி செய்வார். அந்தணர்கள் கையில ஆஹ் பிராமணர் அதாவது பிராமணர்கள் கையில வந்து பகவானுடைய ஒரு சப்போர்ட் எப்பவுமே உண்டு. இப்போ இந்த இடத்துல அந்தணனுக்கு எதிராக ஏதாவது செய்துட்டா உடனே அவர் சக்கரத்தை கையில தூக்க வாய்ப்பு இருக்கு. தம்பி களத்துல இறங்கிட்டானா அண்ணனும் சும்மா இருக்க மாட்டார். ரெண்டு பேரும் பிராமண ஆதரவாளர்னு பயந்துட்டு கிருஷ்ணருடைய பேச்சை கேட்டு அமைதியாகிறாங்க. அர்ஜுனனும் பீமனும் அந்தணர்கள் சூழ அரசகுமாரி அழைச்சிக்கிட்டு அவங்க தங்கியிருந்த குயவன் வீட்டுக்கு போறாங்க. அப்போ கொஞ்ச தூரம் அந்தணர்கள் வந்து வழி அனுப்பி வச்சாங்க. அவங்கெல்லாம் போன பிறகு கிருஷ்ணர் அந்த குயவன் வீட்டுக்கு வாரார். குந்தி தேவிக்கு நமஸ்காரம் செய்தார். தர்மர் காலில் விழுந்தும் ஆசி வாங்குறார். தன்னை அறிமுகப்படுத்தினார். பாண்டவர்கள் எல்லாரும் அவரை அன்போட ஆச்சரியமா பார்க்குறாங்க. தர்மர் அவர்கிட்ட, நாங்கெல்லாம் மறைஞ்சி வாழ்றதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க அப்படின்னு கேட்க, கிருஷ்ணர் சொன்னார், சாம்பலுக்குள்ள அக்னி மறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கும் அப்படின்னு கேட்டார். இப்போ பீமா அர்ஜுனுடைய வீரம் அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி அந்த அர்த்தத்துல ஒரு பார்வை பார்த்தார். கிருஷ்ணர் பாண்டவர்களை முதன் முதலாக சந்திச்சது இங்கதான். துரியோதனும் அவனுடைய மந்திரி புரோச்சனனும் செய்த தீ சம்பந்தமான தீய உடன்படிக்கை வீணா போயிருச்சு. கிருஷ்ணர், நாங்க ரொம்ப நேரம் இங்க இருந்தா மக்களுக்கு உங்களுடைய அஜ்ஞாத வாசம் தெரிஞ்சு போயிடும், அதனால நாங்க கிளம்புறோம்னு சொல்லி பலராமனோட திரும்பிடுறாரு. அடுத்து துருபதன் என்ன பண்ண போறானோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கிருஷ்ணருக்கு. ஏன்னா துருபதன் வந்து சத்திரியன், குலம் சீலம் இதுகளை மதிக்கிறவன். அவனுடைய பொண்ணை இந்த குலசீலம் தெரியாம ஒரு பிராமணன் அவருடைய பிரதிஜை அவருடைய சபதத்தை ஏற்று ஜெயிச்சு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டான். பாண்டவர்கள் தான் வந்தாங்கன்னு அவனுக்கு துருபதனுக்கு தெரியாது. அவருக்கு அறிவிக்கவும் முடியாது, அது கஷ்டம். அவராகவே கண்டுபிடிச்சு பாண்டவர்களை மதிச்சு நடந்துக்கிட்டா நல்லது. துருபதனுக்கும் கிருஷ்ணர் நினைச்ச மாதிரியே ஒரு கலக்கம் இருந்தது. பெண்ணை பெற்றவனுக்கு இது வரத்தானே செய்யும். அதனால இந்த அந்தணர்கள் உண்மையிலே யாரு, எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தன்னுடைய மகன் திருஷ்டத்யும்னனை அனுப்பி வைக்கிறான். கண்டுபிடிக்க அனுப்பி வைக்கிறான். சில ஒற்றர்களும் கூட போறாங்க.
திரௌபதியோட அண்ணன் தான் திருஷ்டத்யும்னன். அவனுடைய முயற்சியில உண்மைகள்லாம் புலப்பட்டது. தன் சகோதரி ஒரு வீரனைத்தான் மணந்திருக்கான்னு தெரிஞ்சா அவனுக்கு மகிழ்ச்சி. இதை பத்தி அப்பா கிட்ட தெரியப்படுத்தினான். அப்போ துருபதனை வியாச முனிவர் சந்திக்கிறார். சந்திச்சு எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லி, திரௌபதி சாமானிய பொண்ணு கிடையாது, அவளுக்குள்ள பல ரகசியங்கள் இருக்குன்னு சொல்லி பாண்ட பாண்டவர்கள் ஐவருக்கும் மணம் முடிச்சு கொடுன்னு சொன்னார். அதன்படி திருமணம் ஏற்பாடாகுது. கிருஷ்ணர் வந்து கல்யாணத்துக்கு துவாரகையிலிருந்து பெருமளவுல பொன் பொருளை பரிசாக கொடுத்தார். இந்த நிலையில விதுரர் திருதராஷ்டிரர்கிட்ட போய், உங்க மகனு மகனுடைய அயோக்கியத்தனம் மக்கள்கிட்ட பரவிக்கிட்டு இருக்கு, அரக்கு மாளிகையை உண்டு பண்ணிட்டு அதை எரிச்ச அயோக்கியந்தான் அவன் பேசுறாங்க அப்படின்னு தெளிவுபட சொல்றார். பாண்டவர்கள் நம்ம ஏமா நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா அவனுக்கு வந்துடுச்சு இப்போ. ஏன்னா இது வரைக்கும் செத்துட்டாங்கன்னு நினைச்சான், இப்போ அந்த வேடத்துல வந்தது பாண்டவர்களாக தான் இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சு அவன் உடனே கொக்கரிக்க ஆரம்பிக்கிறான். கர்ணன் இப்பவே படையெடுத்து அவங்கள காலி பண்ணணும்னு குதிக்கிறான். விதுரரோ சும்மா கற்பனை பண்ணாதீங்க, பேசாம பாதி ராஜ்யத்தை ஒப்பந்தப்படி கொடுங்க, உங்களுடைய அநியாயத்தை வந்து பாண்டவர்கள் சகிச்சுப்பாங்க, ஆனா கிருஷ்ணர் அப்படி நினைக்காதீங்க. ஆஹ் இந்த சந்தேகம் வந்து ஏற்கனவே, அதாவது கிருஷ்ணர் வந்து நம்பக்கூடாது அப்படிங்கிற சந்தேகம், அந்த நம்பக்கூடாதுங்கிற கருத்து ஏற்கனவே கௌரவர்களுக்கு உண்டு. அப்புறம் துருபதன் வேற வலிமை மிக்கவன், இப்ப சம்பந்தி ஆயாச்சு. அதனால வந்து மக்களும் இப்போ கௌரவர் பக்கம் இனி திரள மாட்டாங்க. அதனால திருதராஷ்டிரன் என்ன பண்ணார், விதுரரை அனுப்பி பாண்டவர்களை மரியாதையோட அழைத்து வர ஏற்பாடு செய்தார். கிருஷ்ணரும் தங்களுடைய பித் அதாவது கிருஷ்ணரும் அவங்க கிட்ட பாண்டவர்கள்ட்ட உங்களுடைய பிதுரார்ஜித ராஜ்யத்துல பங்கேற்க போங்க அப்படிங்கிற மாதிரி அனுமதிக்கிறார். இப்போ பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் போக பகவானும் சொன்னார். அதன்படி துருபதன் தலைமையில அவங்க அஸ்தினாபுரம் வர்றாங்க. திருதராஷ்டிரன் தர்மர்கிட்ட சொல்றார், சகோதரர்களுக்குள்ள எதுக்கு மனஸ்தாபம், பாதி அரச நீ ஏத்துக்க. காண்டவ வனம்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடம் பூரா காடாத்தான் இருக்கு, அதை நகரமாக்கி அங்க நீங்க வசிக்கலாம் அப்படின்னு சொல்றான். தர்மரும் ஒன்றும் பேசல. இந்த தலைநகரத்தை திறந்து யமுனை கரையில இருந்த காண்டவ வனத்துக்கு எல்லாரும் வர்றாங்க. இதுதான் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி. அது ஒரு கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய பகுதி, பெருங்காடு. தர்மரும் ஆசை இல்லாதவர். காடை வந்து மகிழ்ச்சியாக ஏத்துக்கிட்டார். ஏன்னா இவங்க கிட்ட மாளிகை கேட்டு அதுல தங்குறது ரொம்ப கஷ்டம். அரக்கு மாளிகை அனுபவமே போதும். தனக்கு எப்படி அவன் சௌகரியம் பண்ணி கொடுப்பாங்கிறத தர்மர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால கொடுக்கறத ஏத்துப்பான்னு ஏத்துக்கிட்டார். தனக்கு சொந்தமானவங்களை பகவான் வந்து கிருஷ்ணர் எப்பவும் உயர் உயர்த்தி வைத்து தான் பார்க்க விரும்புவார். பக்த வச்சலன் அவர். அவரை விட்டா பக்தர்களை நினைக்க உலகத்துல யாரும் கிடையாது. புது இடம், அரண்மனை வேலைக்காரங்க தங்குற ஒரு சின்ன கட்டடம் இருக்கு. அதுலதான் இவங்க தங்குறாங்க. எந்த ஒரு வசதியும் அங்க கிடையாது. பாண்டவர்கள் அங்க வரவும் கிருஷ்ணரும் அவங்கள பார்க்கறதுக்கு, அந்த இடத்தையும் பார்க்கறதுக்கு சாத்தியகி கூட வந்தார். அவரை பார்த்ததும் பாண்டவர்களுக்கு உயிரே வந்த மாதிரி இருந்தது. தகுதிப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வணக்கம் பண்றாங்க. குந்தி தேவி கிருஷ்ணர் வணங்கும் போது அவளுக்கு கண்ணுல கண்ணீர் வருது. கிருஷ்ணர் எழுந்துகிட்டே சுகமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நீ இருந்தாலே அது பாதுகாப்பு தானே, நீ யாரை நினைக்கிறியோ அவங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம், சுகம் நிச்சயம் அப்படின்னு சொல்ல, திரௌபதி அப்பா வந்து வெக்கத்தோட வந்து கிருஷ்ணரை வணங்க, அவகிட்ட மதுசூதனன், தோழி என்ன வெக்கம் உனக்கு என்கிட்ட அப்படின்னு சொல்லி கிண்டலா கேட்கிறார். அவளுக்கு அந்த வார்த்தை அமுதத்தை உடம்புக்குள்ள பாய்ச்சின மாதிரி இருந்தது. என்ன தோழின்னு கூப்பிடுறாரே அப்படின்னு சொல்லி. அவ கிருஷ்ணருக்கு மட்டும் காதுல கேட்கிற மாதிரி மெதுவா, தோழின்னு சொல்லியிருக்கீங்க, அதை எப்பவும் நினைவுல வச்சுக்கங்க அப்படிங்கிறா. அப்போ பகவான் சிரிச்சுக்கிட்டே, உன்னை சக்கரவர்த்தின்னு சொல்லலாம், ஆனா தோழிங்கிற வார்த்தை இன்னும் அதிக சக்தி வாய்ந்தது, அது போக போக உனக்கு உனக்கு விளங்கும் அப்படிங்கிறார். அப்ப அந்த பழைய சிதிலமான கட்டிடத்தை பார்த்து பகவான் கண் கலங்குறார். தனக்கு வேண்டியவங்களுடைய துயரம் அவருக்கே துயரம் மாதிரி. அப்போ தோழிங்கிற அழைப்பை விட உயர்ந்த அழைப்பு எது அப்படிங்கிற பொருள்ல கண்ணனை பார்த்த திரௌபதி கண்ணனுடைய நட்பை நினைச்சு மனசு உருகிறா. அவ குரல் வந்து நனைஞ்சு போயிருச்சு. பகவான் கிட்ட அவ, எனக்கு எந்த வைபவமும் தேவையில்லை, நீ தந்திருக்கிற நட்பு உரிமை அதை எப்பவும் நிலைக்க செய் அப்படின்னு வேண்டுனான். தனது வணக்கத்துக்குரியவர்கள் இந்த சாதாரண கட்டடத்துல தங்கி இருக்கிறது மற்றும் யாக குண்டத்துல தோன்றிய ஒரு புனிதவதி இங்க வசிக்கிறது கிருஷ்ணருக்கு சகிக்க முடியாததாக இருந்தது. ஆனா அவளுடைய மனதை நினைச்சு பார்க்கிறார். திருமண சமயத்துல ஒரு குயவன் வீட்டுக்கு, அரண்மனைக்கு எதிர்த்தன்மை மிக்க ஒரு குயவனுடைய இல்லத்துக்கு வந்தவா. மணப்பெண் வந்த முதல் நாளே இவங்களோட பிச்சைக்கு போனா. தானியங்களை பிச்சையில கிடைச்ச தானியங்களை வந்து பக்குவம் பண்ணி அதை வந்து பாதி பீமனுக்கு, மீதி ஆறு பங்கு மற்றவர்களுக்குன்னு மாமியார் சொன்னபடி செய்தா. இப்படிப்பட்டவளை ஆஹ் எப்படி வந்து இந்த வைபவம்ங்கிற பேராசை இருக்கும், இதெல்லாம் கிருஷ்ணர் நினைச்சு பார்க்கிறார். ஆஹ் அவர் வந்து திரிபுவன ஈஸ்வரன். கண்ணன் அவளை தோழிங்கிற வார்த்தையால உற்சாகப்படுத்திட்டார். அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் உறங்கும் போது கிருஷ்ணர் மட்டும் தூங்கலை. சாத்தியகிட்ட சாத்தியகியை கூட்டிட்டு ராத்திரி பூரா அந்த வனத்தை சுத்தி சுத்தி வந்தார். இதை எப்படி நகரமாக்கலாம் அப்படின்னு சுத்தி பார்க்கிறார். ஒரு கிராமம், அதை அடுத்து இந்த நகரம், இந்த காடு இருக்கு. கிராமம் அடுத்து காடு. அர்ஜுனனும் கூட இருந்தான். இது வரைக்கும் அந்த கிராமத்தை யாரும் இந்த அளவுக்கு சுத்தி இருக்க மாட்டாங்க. கிராமத்து மக்கள்ங்கிறதுனால அவங்களுக்கிட்ட நகரம் மாதிரி கபடத்தனம் அயோக்கியத்தனம் எல்லாம் இல்லை. எளிய மக்களா இருக்கிறாங்க. மிருகங்கள் கிராமத்துக்கு வராம அந்த கிராமத்தையே காப்பாத்துன மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி சுற்றி அகழிலாம் இருந்தது. மொத்தத்தில் அந்த கிராமம் மிருகங்களால பாதுகாக்கப்பட்டதுனால ரொம்ப இயற்கையா இருக்குது. அஸ்தினாபுரத்தின் கங்கை கரையை விட இந்த யமுனை கரை கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிருஷ்ணர் அன்னைக்கு ராத்திரி தனியா தன்னுடைய எங்கும் நிறைந்த தன்மையில புகுந்து இருக்கிற பரமாத்மா தன்மைக்குள்ள தன்னுடைய திட்டத்தை செலுத்துறார். அது விஸ்வகர்மா மனதுக்குள்ள வெளிப்பட்டது. ஆஹ் தர்மருக்கு தகுந்த ஒரு ராஜ்யம் இங்கு ஸ்தாபிக்கப்படணும், அரண்மனை வேணும், நிறைய மாளிகைகள் வேணும், என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் மனசுல சங்கல்பிச்சார். அதன்படி விஸ்வகர்மா ஆஹ் அதாவது சம் சங்கல்பிக்கும் போது நாளைக்கு சூரியன் வர்றதுக்குள்ள இதெல்லாம் நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பிச்சார். அதன்படி விஸ்வகர்மா அரண்மனை, தோட்டம், படைகள் தங்குமிடம், யானை குதிரை அதுகளுக்கு கூடம், பசுக்களுக்கு கோசாலை, இப்படி எல்லாத்தையும் நிரப்பிட்டார் ராத்திரியோட. காலையில சூரியன் உதிக்கிற போது அத்தனை பேரும் ஒரு புது நகரத்துக்குள்ள இருக்கிறாங்க. அரண்மனை இருக்கு, கட்டிடங்கள் இருக்கு, ஊர் மக்களும் செழுமையான வசதிகளோட இருக்கிறாங்க, வசதிகள் ஜாஸ்தியோட இருக்காங்க. புது புது மக்களும் குடியமர்த்தப்பட்டிருந்தாங்க. யாருக்கும் இது விஷயமா எந்த வியப்பும் வராதபடி ஒரு மனதை பகவான் கொடுத்துட்டார். அதனால ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாது, தெரியாது. அனைவரும் வழக்கம் போல இருந்தாங்க. பாண்டவர்கள், குந்தி தேவி, திரௌபதி அவங்க மட்டும்தான் பகவானுடைய இந்த பிரபாவத்தை கண்டு அவர் மேல பக்தி பெருக்களை திளைக்கிறாங்க. இப்படியாக இந்திரபிரஸ்த நகரம் உருவாச்சுது. ஹரே கிருஷ்ணா.